நம்முடைய திமுக அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய அந்த சிம்பல் அதை வச்சு பண்ணணும். இந்த முறை வந்து நம்முடைய தமிழ் எழுத்து ரூபாய் அதனுடைய ரூபை வச்சு நாம பண்ணிருக்கோம்.
लाइव भी नहीं जा रहा कहीं।
அது பெரிய புயலை கிளம்பிச்சு. காரணம், மாநில அரசுக்கு அனுமதி இருக்கா?
वायर हलता है उसके लिए तो पूरा चलेगा।
கரன்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தானே சொந்தம். அதாவது காமன் கரன்சி கரன்சியினுடைய அந்த சிம்பல், அந்த அந்த வேல்யூ நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அது வந்து இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு. அதை மாத்திருக்காங்க. நான் கூட நிறைய தொலைக்காட்சியில பேசினவங்கன்னா நம்ம தலைவர்கள் பேசினாங்க, எல்லாம் பேசினோம். நாங்க இதை முதல்ல வன்மையா கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று, இருபத்தி இரண்டு எல்லாம் நம்ம காமன் சிம்பிளை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்துல இது உருவாக்குனாங்க. இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்தாங்க. அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டுல நடத்தணும். ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட. கலைஞர் ஐயாவே கையில் அதை புடிச்சு அந்த பையனுக்கு பாராட்டு தெரிவிச்சார். எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க, இல்ல அதுல தேவநாகரி ஸ்கிரிப்ட் இருக்கும். இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும், இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதில் இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணத்துக்காக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் அதை எடுத்திருக்கின்றார்கள். அதை வன்மையா நாங்கள்
இப்ப தமிழ் எழுத்து நீங்க எதிர்ப்பது மூலியமா தமிழை எதிர்த்து அப்படின்ற மாதிரியான கேள்விகள்
हाँ बस अभी बाइक से
சரி, தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எதிர்க்கிறது மூலமாக தமிழனை
மீண்டும்.
हाँ, इसके बाद हम
திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னு நான் பாக்குறேன். ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் சமூகத்துல அவருடைய சிம்பல் செலக்ட் ஆயிருக்கு, தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன். அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
पनीर चाहिए, अरे पनीर लेंगे तो
டாஸ்மாக் ஆயிரம் கோடிக்கும் அதிகமா முறைகேடு நடைபெற்றதா அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமா.
चल ठीक है।
இப்பதான் அந்த செய்தி குறிப்பை பார்த்தது மேடம். நாங்க முதல்ல இருந்து நாங்க யூகிச்சோம். ஏன்னா பத்திரிகையில அரசியல் புறத்துல நீங்க செய்தி போட்டீங்க அந்த நாலஞ்சு நாளா. அந்த நாங்க என்ன யூகிச்சோமோ இன்னைக்கு இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புல அது இருக்கு. அதனால் நாங்க பயந்தது உண்மைதான். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக்பேக் கமிஷன் நடந்திருக்கு. நிச்சயமாக சத்தீஸ்கர், delhi என்ன லிக்கர் ஸ்கேம் என்ன நடந்ததோ அதை விட பெரிதாக சென்னை லிக்கர் ஸ்கேம் இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் மறைக்கிறதற்கு தான் தமிழக அரசு டீலிமிட்டேஷனு, இன்னைக்கு இந்த சிம்பிளை
ये इस पे लगता है क्या?
हाँ ठीक होता है।
மாத்துறது, வேல்யூவை மாத்துறது, புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல பூதாகரமாக மாறும். முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கு. அந்த டாஸ்மாக் துறையினுடைய அந்த அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, டாஸ்மாக் நடக்குது, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக்பேக், இது கமிஷன் ஊழல் என்று சொல்வதை விட இதுல கிக்பேக் நடந்தது. டாஸ்மாக்கை முறையா பயன்படுத்தாம, லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம, பேக்கான சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா கலால் சுங்க வரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியா நடத்திட்டு இருக்காங்க. முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. பதில் சொல்வாரான்னு பார்ப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி இதை அரசியல் ரீதியா நீங்க போராட்டம் அந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள்?
நிச்சயமா இருக்க போற எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இது வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. நாங்க வந்து இடி அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்புக்காக காத்திருந்தோம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வரும்.
தேர்தல் நேரத்துல அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பாஜக இதை பண்றாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் உடனே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல பாக்குறாங்க. யாரை கைது பண்ணாலும் இடி கைது பண்ணாலும் கோர்ட்ல அதை வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை? தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். டாஸ்மாக் லிக்கர் கம்பெனி ஒரு பெரிய மாஃபியா, ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும். திமுக வந்த பிறகு டாஸ்மாகினுடைய வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக வைத்து தான் இடி உள்ள வந்திருக்காங்க. இடி அவர்களாக வரலைங்க. தமிழ்நாடு அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு இசிஐஆர் அப்படிங்கிறவங்க தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இது எஃப்ஐஆரே இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா, மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ணும் பொழுது, சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க, தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும் பொழுது, இது எப்படிங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறும்.
ஆனா தேசிய கல்விக் கொள்கை, அதாவது விஜயினுடைய அரசியல் வருகை காரணமாக தான் தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுல ஒரு பேசு பொருளாகி இருக்கு. அரசியல் மோதலை திசை திருப்பவும் தான் இந்த மாதிரி விவகாரத்தை எழுப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு கருத்தை மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகாந்தா மஜும்தார் பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் சொல்றோம்.
ये चप्पल वगैरह कब से छोड़ रखा है?
சுஜாதா மஜும்தார் அவங்க வர்றாங்க,
एक एक साल से छोड़ रखा है जब
கேக்குறீங்க, ஐஏஎஸ் வந்தாங்க.
नहीं, सात आठ महीने
तक।
அதனால் இதை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க.
की तो ये मारा था ना
தேசிய கல்விக் கொள்கை
अच्छा,
शादी से।
பிரச்சனை ரொம்ப நாளா போயிருக்கு.
कितने दिन के लिए?
இன்னைக்கு எங்களை எங்களை பொறுத்தவரை சந்தோஷம் தான்.
स्टालिन भाया जाने तक।
இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பார்த்து ஒரு பக்கம் நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், ஒரு கோடி கையெழுத்தை நோக்கி போறோம்.
अच्छा, वो कब तक के लिए छोड़ रखा है कि स्टालिन जाने तक?
இன்னொரு பக்கம் திமுக
स्टालिन नेक्स्ट टाइम
स्टालिन जाने
இல்ல இல்ல இரண்டு கோடி தான் நாங்க பாக்குறோம்.
आ गया तो भी अभी पाँच साल
ஒரு போர் தான்.
नहीं, पहले नहीं पहले बीजेपी आने तक नहीं,
தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதுன்னு நாங்க நிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை
नहीं,
खाली स्टालिन जाने।
பொறுத்தவரை அவர்களுக்கு எது நல்லது
स्टालिन जाने।
अच्छा, कोई भी आए
நிக்கிறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சொல்யூஷன் நோக்கி போய்தான் ஆகணும் தேர்தலில்.
पाँच साल तक तो नहीं जाएगा, फिर पाँच साल तक तो ऐसे
அதனால புதியவர்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க.
नहीं, तो नेक्स्ट टाइम जो स्टालिन आ गया तो क्या करेंगे?
அரசியலை பொறுத்தவரை யாரையும் தடுக்க முடியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம்
पाँच साल तक तो आएगा अभी नेक्स्ट। फिर
फिर कैसे?
அவங்க ஆட்சியிலிருந்து செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக
ये बोलता है नेक्स्ट टाइम हटा देगा।
अच्छा।
புது புது பிரச்சனையை தினமும் கிளப்புவதாக தான் நாங்கள் பார்க்கிறோம். நன்றி. எல்லாருக்கும் நன்றி.